அதோடு ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன் போன வாரம் ஒரு நாலு நாளுக்கு முன்னால ஒரு பேப்பர் செய்தி திரையுலகையே குழுங்க வச்சிருச்சு கதி கதிகலங்க வச்சிருச்சு நடிகர் செல்லகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் பத்திரிகை டிவி பூரா கதறிச்சு இந்த தமிழை தமிழகத்தை தமிழ் மக்களை நடிப்பின் மூலமாக உலகில் கொண்டு போய் சேர்த்தவன் எப்படி திருக்குறள் நம் தமிழை உலகத்தில் கொண்டு போய் சேர்த்ததோ அதுபோல் நடிப்புலகில் தமிழகத்தை உலகில் சேர்த்தவர் நடிகர் தலகம் இருநூத்தி ஐம்பது படத்துக்கு மேல் நடித்தார் புகழ் கட்டபொம்ம எவ்வளவு திருவிளையாடல் விதவிதமான படங்கள் அவர் நடைய நடிப்பு கண்ணத்தின் நடிப்பு அப்படிப்பட்டு சினிமா உயர்த்திய அவருடைய வீடு ஏழை போது பல பேர் பதறி போனார்கள் கதறினார்கள் நான் அழுதேன் சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்காக இந்த கதி இருக்கு அது தம்பியை யூடியூப்பில் நிறைய பெருசாக போட்டாங்க அது வைரல் ஆயிடுச்சு அதோட ரிசல்ட் என்னென்னா இந்த காலையில் பிரபு எனக்கு ஃபோன் பண்ணார் நடிகர்களுடைய மகன் பிரபு டைமண்ட் பாபு மூலம் ஃபோன் எனக்கு போட்டு என்னை பேச சொல்லி டைமண்ட் பாபு போட்டு கொடுக்க பிரபு பேசுனார் அண்ணே உங்கள் பேச்சை கேட்டு நான் அழுதுட்டேன் எங்க அப்பாவுக்கு இப்படி ஒரு பேர் ஏழம்மனை வரணும் அப்படின்னு நீங்கள் பேசுன்ற அழுது தண்ண அவர் சொன்ன வார்த்தைகள் நெய்வேலி பாரதிக்குமார் அவர்களுக்கு திரு கே மாஜ்யராசன் அவர்கள் மனதாசிரியர் வே ராமசாமி அவர்கள் நினைப்பார்கள் நடித்தவர்களும் எல்லோரும் புதியவர்கள் என்றாலும் இயக்குனர் சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறார் எல்லாரையும் அந்த ஹீரோயினுக்கு ரெண்டாவது படம் என்ஜாயின்னு ஒரு படம் ஒன்று பண்ணிச்சு நான் கூட வந்து அந்த படம் முடிக்கிறதுக்கு உதவியாக இருந்தேன் அப்போ அந்த பாப்பா தெரியும் நல்ல நடிகை முன்னுக்கு வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது தம்பி ஹீரோவும் நல்லா இருக்கான் ஒரு வறட்சியான பிரதேசம் தூத்துக்குடி ஒரு பச்சை பயிர் கூட பார்க்கல நான் படத்தில் ஒரு பயிர் நல்லா வளர்ந்துருக்கு பச்சை பச்சேன் இருக்குது அவ்வளோ பஞ்சப்பா பஞ்சத்தில் அடிப்பட்ட கிராமத்தில் போய் எடுத்துருக்காங்க கதைக்கு சரியான இடம் போட்டுருக்கு அதை விட நான் நம்ம சகோதரர் சொன்னார் முப்பது நாளில் படம் முடிக்கிறேன்னு இருபத்தி மூணு நாளில் முடிச்சார் தமிழ் நீங்கள் நல்லா இருப்பீங்க டைரக்டர் நல்லா இருக்கு மணல் லோக கூட சார் நம்பி எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து பணத்தை கொட்டுறாங்க சார் ஏதோ ஒரு ஆசை இல்லை ஏதோ ஒரு கற்பனை இல்லை அவங்க கொண்டாக்க பணத்தை சில பாவீங்க சில சில எல்லாரும் இல்லை அதாவது ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு கேமரா முன்னால் நின்று சின்சியரா பண்ணிக்கிறோம் சின்சியரா சிக்கனமா அழகா எடுத்து கொடுக்குறாங்க ப்ரொடியூசரும் நல்லா இருக்காரு டைரக்டரும் நல்லா இருப்பாரு அப்படிப்பட்ட டைரக்டர் நல்லா இருப்பார் உங்களுக்கு தெரிமா உலக வரலாற்றில் ராம நாராயணன் என்கிற ஒருவர் மிகப்பெரிய ஒரு பொன்னேட்டில் எழுத்து போயிருக்கார் சிக்கனமா எப்படி படம் எடுக்கிறது அதாவது ஒரு அஞ்சு டீம் ஒர்க் பண்ணும் சார் இது இந்த ஒரு டீம் ஒரு கதை எழுதும் இந்த ஒரு டீம் ஒரு கதை எழுதும் இந்த ஒரு டீம் கதை எழுதும் ராமநாதன் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருப்பார் இங்கே டிஸ்கஷன் ஓர்ட் வருத்தப்படுத்து இந்த படம் எடுத்துட்டு இருப்பார் இருபத்தஞ்சு நாள் இருபத்தேழு நாள் மேக்சிமம் முப்பது நாள் சார் ஒன்று ரெண்டு நாள் கூட தேவையான பண்ணுவார் எல்லா கூட முப்பது நாளுக்குள்ள முடிச்சு அந்த படம் பூரா எழுபது எண்பது படம் நூறு நாள் ஓடிடு சார் தமிழ் திரையுறகின் வரலாறு யார் படம் எடுக்க வந்தாலும் ராமநாராயண எப்படி படம் எடுத்தாரு என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வழியை பின்பற்றினா எல்லாரும் ஜெயிக்கலாம் அத போல இந்த தம்பி இருபத்தி மூணு நாள்ல படம் எடுத்தாரு அதுதான் ப்ரொடியூசரும் டைரக்டரும் கணவன் மனைவி மாதிரி கணவன் சம்பாதிச்ச பணம் கொடுத்தா மனைவி அருமையா சமைச்சு கொடுப்பாங்க போல ப்ரொடியூசர் பணத்தை எங்களுக்கு கொடுத்தா டைரக்டர் அருமையாக படம் பிடிச்சி கொடுக்கணும் அதனால ப்ரொடியூசரும் பழக்கலாம் டைரக்டரும் நல்லா இருக்கலாம் நிறைய படம் வரும் அவரும் நல்லா இருக்கலாம் சினிமா நல்லா இருக்கும் தொழிலாளர்கள் நல்லா இருப்பார் நான் எனக்கு இந்த பெரிய பெரிய கோடி கோடி வாங்குறாங்கள அந்த நடிகர்களை பற்றியோ டேரக்டர் பண்ண கவலைப்படல இந்த எளிமையா சின்ன படம் ப்ரொடியூசர்கள் நல்லா இருந்தால் இந்த சினிமா நல்லா இருக்கும் வருஷத்துக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு இல்லை முப்பது பெரிய படம் தான் வருது ஆனால் நூற்றி ஐம்பது சின்ன படம் வருது தம்பி செல்வமணியிருக்கார் தொழிற்சங்க தலைவர் பெப்சி தலைவர் இந்த தொழிலாளர்கள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க யாரால் பிழைக்கிறார்கள் என்பது தம்பிக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆகவே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது நாங்கள் ரொம்ப நாளாகவே ஒரு சிட்டி லவ் ஃபைட்டு வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி படமே ட்ரெயிலர் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு அருமையான கிராமியம் படத்தை பார்த்தோம் மிக்க மகிழ்ச்சி படம் நல்லா இருக்கு இதில் எல்லாருக்கும் லைஃப் கிடைக்கணும் என்று இறைவனை நான் வேண்டுகிறேன் அதோடு ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன் போன வாரம் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் ஒரு பேப்பர் செய்தி திரை உலகையே குளுங்க வச்சிருச்சு கதியலங்க வச்சிருச்சு நடிகர் செலகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் பத்திரிகை தமிழ் மக்களை நடிப்பின் மூலமாக உலகில் கொண்டு போய் சேர்த்தவர் எப்படி திருக்குறள் நம் தமிழை உலகத்தில் கொண்டு போய் சேர்த்ததோ அதுபோல் உலகில் தமிழகத்தை உலகில் சேர்த்தவர் நடிகர் தலகம் இருநூத்தி படத்துக்கு மேல் நடித்தார் புகழ் கட்டபொம்மா எவ்வளோ திருவிளையாடல் விதவிதமான படங்கள் அவர் நடைய நடிப்பு கண்ணத்தின் நடிப்பு அப்படிப்பட்ட சினிமா உயர்த்தி அவருடைய வீடு ஏல போது பல பேர் பதறி போனார்கள் கதறினார்கள் நான் அழுதேன் சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்கா இந்த கதி இது அது தம்பியை யூடியூப்பில் நிறைய பெருசாக போட்டாங்க அது வரிய ஆயிடுச்சு அதோட ரிசல்ட் என்னன்னா இந்த காலையில் பிரபு எனக்கு ஃபோன் பண்ணார் நடிகர்களுடைய மகன் பிரபு டைமண்ட் பாபு மூலம் ஃபோன் எனக்கு போட்டு என்னை பேச சொல்லி டைமண்ட் பாபு போட்டு கொடுக்க பிரபு பேசினார் அண்ணே உங்கள் பேச்சை கேட்டு நான் அழுதுட்டேன் எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஒரு பேர் ஏழம் வரணும் அப்படின்னு நீங்கள் பேசிட்டு அழுதுட்டேன்ன அவர் சொன்ன வார்த்தைகள் ஆனால் இதை உண்மை பாதிதான்னு என்னன்னு அந்த வீடு அப்பா எம்பேரில் எழுதியிருக்காருன்னு பிரபு பேரில் சிவாஜி எழுதியிருக்காரா இதை எப்படியோ மாத்தியமாக பண்ணிருக்காங்கன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல குடும்பத்தில் ஏதோ தப்பு நடந்துருச்சு அதனால் ஏலம் போகாதுன்னு நடிகர் தல நீங்கள் தான் வணங்குகிற நடிகர் தலை சிவாஜி கணேசன் வீடு ஏலம் போக விட மட்டும் அது எம்பேரில் தான் இருக்குது என்ற ஒரு நல்ல செய்தியை காலில் சொன்ன உடனே என்னை ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன் அதில் சினிமாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜை நான் காலையில் என்னுடைய மைத்தனன் ஐசரி கணேஷ் மூக்கு அம்மன் டூன்னு ஒரு படத்துடைய பூஜையை அந்த பிரசாத்து ஸ்டுடியோவில் அதாவது வரலாறு காலதான் மிகப்பெரிய அளவில் இதான் செல்வமணி எல்லாம் நான் அற்புதமாக நடந்தது திரையுலகம் மறுபடியும் மலர்ச்சி பெறுகிறது என்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது ஏன்னா அப்படிப்பட்ட விழாக்கள்லாம் நடந்த ரொம்ப காலம் ஆச்சு எல்லா தயாரிப்பாளரும் எல்லா டைரக்டரும் எல்லா ப்ரொடியூசரும் வந்திருந்தாங்க ரொம்ப காலம் ஆச்சு நாங்கள் பார்த்து அதில் பெரு மகிழ்ச்சியோடு காலையில் இருந்திருக்கேன் அந்த மகிழ்ச்சியோடு இந்த படத்தை வாழ்த்துகிறேன் மாடன் கொடை விழா ஒரு பெருமழை விழாவாக மண் வாசனை தமிழ் மக்களை மனதை கவருகிற போட்ட பணத்தை திருப்பி கேப்டன் எடுக்கிற வெற்றி பணமாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்